வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. நாளும் ஒரு நற்சிந்தனை வாழ்க்கை மலர்களில் டிசம்பர் 12 இன்றைக்கு ஆசையும் ஞானம் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சிந்தனையை மேற்கொள்றதுக்கு நமக்கு சிந்தனையை தூண்டுவிக்கிறார் நம்முடைய குருமகான். ஆசையே ஞானம், ஞானமே ஆசை. ஞானம் பெற வேண்டும்ங்கிறது கூட ஒரு ஆசை தான். அது என்ன ஞானம்னா, எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த தெய்வீகம் உள்ளடங்கி இருக்கு. அது அறிவு அறிவுன்னு சொல்கிறோம். அறிவை அறிவால் அறிந்த தெளிவுதான் ஞானம்ங்கிறார் நம்முடைய குருமகான். அறிவை அறிய வேண்டிய அறிவு புலன் மயக்கத்திலையும் உலகியல் பற்றுக்களையும் சிக்கிட்டு இருக்கும்போது ஆசை பேராசையாகி போயிடுது. ஆசை வேணும், எதுக்கெல்லாம் பிறந்துட்டோம், சாகிற வரைக்கும் வாழ்ந்தாகணும், அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும், வாழ்வியல் தேவைப்பொருட்களுக்காக நம்ம ஆசைப்பட வேண்டியதுதான். அது நேர்மையான வழிகளில் நம்ம அதை உருவாக்கி பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் வழங்கி எல்லா வகையிலையும் வாழலாம், இனிமையாக வாழலாம். ஆனால் அந்த புலன்மயக்கத்தால் ஏற்படக்கூடிய ஆசைகள்னால தான் எல்லா கேடுகளும் வருது. ஞானம் பிறந்து விட்டால் ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட்டாங்கன்னா பேராசை நிலைக்கு போகாது. ஏன்னா இறைநிலையே தன் நிலையில் மாற்றம் பெற்று மனிதன் வரைக்கும் வந்திருக்கு. இறைநிலைக்கு ஆசை இருக்கா? அது தேமேன்னு கிடக்குது. அங்கே இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. இங்கே ஆசை வந்துருச்சு, அதை நிறைவேற்ற முடியலன்னொன்னா அதுதான் துன்பம். அப்புறம் வரிசையாக வந்துடுது. இதெல்லாம் எங்கேருந்து வந்த குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசைங்கிறத இச்சை, விருப்பம், இப்படி எல்லாம் சொல்கிறோம். மிருக நிலையிலிருந்து எல்லா உயிர்களும் உயிர் வாழணுங்கிற ஆசை இருக்கே, அப்போ அந்த ஆசையை பூர்த்தி பண்ணுறதுக்கு அடிப்படை தேவைகளை ஒழுங்குபடுத்திக்கிறது, அது தனக்கு வேண்டியதை எடுத்துக்கிறதுங்கும் போதே அங்கே எப்படி வேணாலும் வாழலாங்கிற நிலை மிருக நிலையில். ஏன்னா அங்கே மிருகங்களுக்கு உணவு செய்ய தெரியாது. தன்னுடைய தேவைகளை, வாழ்வியல் தேவைகளை தானே உற்பத்தி செய்து பயன்படுத்தி வாழவெல்லாம் தெரியாது. அங்கே சிந்தனை ஆற்றல் இல்லை. ஒரு விலங்கானது இன்னொரு விலங்கை வருத்தி துன்புறுத்தி அதனுடைய உடலை உண்டு உயிர் வாழணும் வேண்டிய இயற்கையிலேயே அப்படி தான் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அங்கே குற்றங்கிறது கிடையாது. ஆனால் அந்த விலங்கினத்தினுடைய வித்து தொடராக மனிதன் வந்திருக்கிறனால இங்கே வரைக்கும் அந்த தொடர்ந்து கருமையத்தின் மூலமாக அந்த ஆசை, விருப்பம், உயிர் வாழ வேண்டும் அப்படிங்கிறது அது வந்துக்கிட்டே தான் இருக்கும் வித்தின் மூலமாக. இதில் அந்த விலங்குங்கிற நிலையில் பார்த்தோம்னா அங்கே உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசை தான் ஒன்று இன்னொன்றை துன்புறுத்தி வருத்தி அதை கொன்று அதை உணவாக்கிக்கும் போது என்னென்ன விஷயம் நடக்குதுங்கிறத நம்முடைய குருமகான் நமக்கு சிந்தனைக்கு விளக்கம் கொடுக்குறார். கொல்லுது அப்படிங்கன்னா கொல்றதுக்கு முன்னாடி துன்புறுத்துது, வதைக்குது. அப்போ அது வழியில் ஐயோ அப்பா என்னை இப்படி அடித்து இப்படி துன்புறுத்துறையே அப்படிங்கிற அந்த ஆன்ம உணர்வு, வேதனை உணர்வு ஒவ்வொரு செல்லுலையும் சிற்றறையிலையும் அங்கே பதிவாகுது அந்த மாட்டிக்கிட்ட மிருகம். ஆனால் இப்போ அது தன்னை விடுவிச்சுக்கிட்டு உயிர் வாழணுங்கிற ஆசையில் விடுவிச்சுக்கிட்டு ஓடணும்னு பார்க்குது. ஆனால் இது இவ்வளவு நேரம் நான் கஷ்டப்பட்டு உன்னை பிடிச்சனே, நீ என்கிட்டருந்து தப்பிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டீங்கன்னா நான் பசியில் செத்து போயிடுவேனே, நான் உயிர் வாழணுமே இது. ஆக இந்த இரண்டு போராட்டங்கள் தான் அந்த இடத்துல அவ்வளவு செல்லுலையும் சிற்றறையிலையும் ரெண்டு ஜீவன்லையும் பதிவாகுது. அதுதான் ஆசை தடையாகும் போது ஏற்படக்கூடிய உணர்ச்சி வயப்பட்ட நிலை. அந்த ஆசையை அது தடையாக்கி இருக்குன்னா அந்த தடையை உடைச்சு அதுக்கு மேலே தன்னுடைய சக்தியை பிரயோகம் பண்ணி அந்த ஆசையை நிறைவேற்றிக்கணுங்கிற செயல்பாடு, எண்ணம், சொல், செயலெல்லாம் இருக்கே, அதுதான் சினம். ஆசை தடைப்படுத்தும் நபர் மீது பொருள் மீது ஏற்படும் பொருத்தமில்லாத உணர்ச்சி வயப்பட்ட நிலை. அதுக்கு மனிதர்களாக வந்த பிறகு இன்னைக்கு சினம்னு வச்சிருக்கோம். பாம்பு மாதிரி சீர்றான், நாய் மாதிரி குலைக்கிறான் இப்படிலாம் சொல்கிறோம்னா உருவத்தால் மனிதர்களாகவும் குணத்தால் மிருகங்களாகவும் அங்கேருந்து தொடர்ந்து வந்த மிருகநிலை பதிவுகள் தான் அதெல்லாமே. ஆனால் இங்கே உயிர் வாழணும்னா ஆறாவது அறிவுடைய சிறப்பு தானும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய திறன் இருக்கே, சிந்தனையாற்றல் மனிதன்ட்ட. அப்போ அந்த மிருகநிலை பதிவுகளை விலக்கிட்டு மனித பதிவு மாமனிதனாக உயர்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடணும் மனிதர்கள். இப்போ அதுக்கு ஒரு பயிற்சி வேண்டியதாக இருக்குது. அதுதான் மகரிஷி இன்ட்ராஸ்பெக்ஷனுங்கிற அகத்தை ஆய்வு செய்யும் பயிற்சி. எதுவெல்லாம் பிறர் உனக்கு செய்யக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதை நீ முதலில் செய்யாமல் இருப்பாயாகங்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். என் மேலே யாராவது கோவப்பட்டால், என்னுடைய கணவர் கோவப்பட்டால், என்னுடைய பிள்ளைய கோவப்பட்டால், என்னுடைய மனைவி கோவப்பட்டால் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, உடல் மனம் எல்லாம் கஷ்டமாக இருக்குது. இப்போ அப்படித்தானே நாம் கோவப்படும் போது மற்றவங்களுக்கு இருக்கும் அந்த எண்ணம். அப்போது என்ன நினைக்கிறாங்க ஒவ்வொரு மனிதரும், கோவப்படாமல் தான் வாழணும்னு ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப அது வந்துடுது, என்னதான் பண்ணணும்னாலும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது செயல் செய்யணும். சும்மா சினம் பயப்பட்டோம்னாக்கா நமக்கு எத்தனையோ நஷ்டங்கள் கஷ்டங்கள். சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி இனம் எனும் ஏமப்புனையை சுடும்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போது அதுக்கு ஒரு செயல் திட்டமாகத்தான் மகரிஷி இது வரைக்கும் அந்த பழக்கப்பதிவிலிருந்து விடுபடணும்னா முதல்ல ஆசைகளை ஒழுங்குபடுத்துங்க. புத்தர் சொன்னார், ஆசையை துன்பத்திற்கு காரணம்னார்.
ஆசைப்படணும், அடிப்படை தேவைகள் இருக்கணும், நம்ம வினைகளை கழித்து கொள்றதுக்கு உயிர் வாழ வேண்டியிருக்கு, அதுக்கான ஆசைகளை நம்ம நிறைவேற்றித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் புலன்மயக்கத்தால் வந்த ஆசை தான் ஆசை பேராசையாகுது, இல்லைன்னா நிராசையாக போகுது. அதனால் மனிதன் தன்னுடைய செயல்பாடுகளில் ஈடுபட முடியல, கடமைகளை கடமைக்காக செய்ய முடியல, அது சுயநலம் தன்னலமாக மாறுது, அது பிறரை வருத்துது. இன்றைக்கி மட்டுமில்லை, எதிர்காலத்தில் வரக்கூடியவங்களையும் வருத்துது. அவங்கள மட்டும் இல்லை, அவங்களுடைய கருமையை மட்டும் கெடுறது மட்டும் இல்லாமல் பிரபஞ்ச காந்த களமே கெட்டு போகுது. இவ்வளவு சிரமங்கள் இருக்குது. அதனால தான் ஆசை படப்பட ஆகி வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேம்பாங்க. அதுபோல் நம்ம ஆசை வேணும், அடிப்படை தேவைகள் என்பால் ஆசை, உயிர் வாழ்வதற்கும் வினைகளை கழித்துக் கொள்வதற்கும் பிறவியின் நோக்கமாகிய இறை இணைப்பு பெறுவதற்கான ஆசைகள் வேண்டியதுதான். அதுக்கு அப்பால புலன்மயக்கத்தால் இருக்கக்கூடிய ஆசைகளெல்லாம் சீரமைக்கணும். அப்படி சீரமைக்க தவறுகிறதுனால தான் என்ன நடக்குதுங்கிறத இன்றைய சிந்தனையில் மகரிஷி நமக்கு உணர்த்துறாங்க. அந்த ஆசை பேராசையாகுதுங்கும் போது, ஆசை நிறைவேறலைங்கும் போது சினமாக மாறுது. சினம்னா கோபம், வெகுளி இதெல்லாம் சொல்கிறாங்க. அது கோபம் வந்துருச்சுன்னா நம்ம உடல் நலக்கேடு வருது. அதே சமயத்தில் நம்ம பிறந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். அந்த கொஞ்ச நாட்களுக்குள்ளார நம்ம குடும்பத்தார்கிட்ட, தொழில் இடத்துல, மற்றவங்ககிட்ட கோவப்பட்டு கோவப்பட்டு என்ன ஆகுது, அவங்க அமைதியும் கெட்டு நம்ம அமைதியும் கெட்டு பகை உணர்வு தான் அதிகமாகி போயிடுது. இப்போது அந்த ஆசை தடைப்படுவதனால தான் சினம் வருது. ஆசை தடைப்படுத்தும் நபர் மீது பொருள் மீது ஏற்படும் பொருத்தமில்லாத உணர்ச்சி வயப்பட்ட நிலை சினம். இது எங்கேருந்து? மிருக நிலையிலிருந்து வந்த பதிவு. சினத்தை தவிர்ப்பதற்கான பயிற்சிகள் மகரிஷி கொடுக்குறாங்க. இதே ஆசை கடும் பற்றாகவும் மாறுது. இது எனக்கே வேணும், நான் மட்டுமே அனுபவிக்கணும், மற்றவங்களுக்கு போயிடக்கூடாது. அந்த இடத்துல தான் பொறாமைங்கிறது தலைமை தூக்கும். சினத்தினுடைய இன்னொரு பேர் தான் பொறாமைங்கிறது. அடுத்தவங்ககிட்ட ஒன்று இருக்குது, நம்மகிட்ட இல்லைன்னு அது பொறுக்க முடியாத தன்மை தான் பொறாமை. முறையற்ற பால் கவர்ச்சிங்கிற ஒரு தீய குணம் இந்த ஆசையை ஒழுங்குபடுத்தாதனால ஏற்படுறது தான் எதிர்பால் கவர்ச்சிங்கிறது. ஏன்னா பருவத்தால் வருவதே பால் உணர்வு, அதை ஒழுக்கத்தோடு அனுபவிப்பது தான் பகுத்தறிவு. மனிதனுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவு இருந்தும் கூட அது ஒழுக்கமற்ற நிலைகளில் போகும்போது அதுதான் இன்றைக்கி சமுதாயத்தில் மிகவும் சீர்கேடு ஆனதுக்கே முக்கால்வாசி காரணம் இந்த பால் உணர்வு தான். எதிர்பால் கவர்ச்சி, அந்த குறிப்பிட்ட வயது வரும்போது எதிர்பால் கவர்ச்சி வரத்தான் வரும். ஆனால் அதை முறைப்படுத்தி கொள்ளணும். அங்கே முறைப்படுத்த தெரியல, ஆசைகளை ஒழுங்குபடுத்த தெரியலைங்கும் போது தான் எல்லாமே சீரழிவு. தனக்கும் பிறருக்கும் தற்காலத்துக்கும் பிற்காலத்துக்கும் உடலுக்கும் உயிர் உணர்ச்சிக்கும் விளைவு துன்பம் தான் வரும்.
அதே போல் உயர்வு தாழ்வு மனப்பான்மை. இந்த ஆசையை ஒழுங்குபடுத்த தெரியலேன்ன உடனே தன்னை உயர்வாகவோ அல்லது தாழ்வாகவோ அல்லது மற்றவர்களை உயர்வாகவோ தாழ்வாகவோ கருத தொடங்கிடுறான். இப்போ அந்த இடத்துல என்னாகும்? பிணக்கு தான் வரும். இவன் உடல் உயிர் மனம் பிணக்கு எண்ணுபவனுக்கு, உயர்வு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறவனுக்கு யாரையெல்லாம் நினைக்கிறாங்களோ இவங்க உயர்ந்தவங்க இவங்க தாழ்ந்தவங்கன்னா அங்கேயும் இங்கேக்கும் ஒரு பிளவு ஏற்பட்டு போயிடும். பகை உணர்வு தான் வரும். அது சமுதாய சீர்கேடு தான். வஞ்சம், இந்த ஆறாவது துர்க்குணம் வஞ்சம்ங்கிறது சந்தர்ப்பம் கிடைக்கட்டும் சினத்தை வெளிப்படுத்திடலாம்னு இருப்பு கட்டி வைக்கப்பட்ட சினம்தான் வஞ்சம். அது நம்முடைய குருமகான் சொல்வார், கோபம் வந்துருச்சுன்னா உடனடியாக செயல்படுத்திட்டாங்கன்னா கூட ஓரளவு நஷ்டம் கஷ்டத்தோடு போகும். ஆனால் இருப்பு கட்டி வச்சு இப்போதைக்கு இதை நிறைவேற்ற முடியல, பொறு உன்னைய வச்சுக்கிறேன், எனக்கு ஒரு காலம் வரும், எனக்கு அந்த காலம் வரும்போது நான் உன்னை 1க்கு 2 வட்டி போட்டு பண்ணிக்கிறேன் அப்படி எல்லாம் நினச்சி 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 ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மணித்துளிகள்லேயும் அந்த நிகழ்வு, இவரை நம்ம ஒன்றும் செய்ய முடியலையே, அந்த சினத்தை செலுத்த முடியலையே அப்படிங்கிற எண்ணம் வரும்போதே அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உயிர்ச்சூழல் வேகம் அதிகரித்து மன அலைச்சூழல் வேகமும் அதிகரிக்கும் போது உயிர் சக்தி முழுமையாக விரயமாக்கிறோம். இப்போ என்னாகும்? உடல் நோய், மனக்குழப்பம், வாழ்க்கை சிக்கல் எல்லாமே ஏற்பட்டு போயிடும். இப்போ அதனால தான் இந்த 6 துர்க்குணங்கள் நம்மிலே இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கும்னா பழிச்செயல்கள். சொன்னா பாருங்க, பிறர் உனக்கு எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதை நீ முதலில் செய்யாமல் இருப்பாயாக. உனக்கு எதையெல்லாம் நீ விரும்புகிறாயோ அதை உன்னுடைய சகோதரருக்கும் உன்னுடைய நண்பருக்கும் மற்றவர்களுக்கும் விரும்பணும். இதுதான் முன்னோர்கள் சொல்லிய வாக்கு. ஏன் அப்படின்னா அதான் மனிதநேயம், அதுதான் ஆன்மநேயமாக மலர்ச்சி பெறணும். அப்போது இந்த ஆசைகளை ஒழுங்குபடுத்தணும்னா அதை சீரமைக்கணும். இதுதான் ஞானம். ஞானம்னா அறிவால் அறிந்த தெளிவு. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம பேசுகிறோம், பழகிறோம், எல்லாமே அங்கங்கே அங்கங்கே சில தாக்கங்கள் ஏற்படுது. அப்போ அந்த தாக்கம் வந்து நமக்கும் அவங்களுக்கும் எந்த வகையிலையும் பகை உணர்வு இல்லாமல் புதிய பழிச்செயல் பதிவுகள் வராத அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தி கொள்ளணும்னா இந்த 6 துர்க்குணங்கள் காரணமாக பொய், கொலை, களவு, சூது, கற்பழிப்பு, இந்த பஞ்சமா பாதகங்கள் இன்றைக்கு அந்த சமுதாயத்தில் நிலவிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கு உள்ளறையும் இருக்குது எல்லாமே. வெளியில் மற்றவங்க பார்த்தா நம்மளை பெருமையாக நினைக்கணுங்கிறதுக்கு தான் எல்லாருமே மேலோட்டமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் சுயமாக பரிசோதனை செய்யுங்க அப்படிங்கிறார் மகரிஷி. சுயமாக பரிசோதனை செஞ்சு நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத 6 துர்க்குணங்கள் வழியாக வரக்கூடிய 5 பெரும் பழிச்செயல்கள், இதில் எதெல்லாம் என்கிட்ட இருக்குது, இதை கணக்கீடு செய்யணும். கணக்கீடு செஞ்சு இதை என்னிலிருந்து விலக்கிக் கொள்வதற்கு நான் என்னென்ன செய்யணும், அதான் முடிஞ்சு போச்சு. அப்போ அதுதான் ஞானம்ங்கிறது. ஏன் விளக்கணும்? விளக்கலைன்னா எனக்கும் மற்றவங்களுக்கும் சங்கடம்தான், இனிமையாக வாழ முடியாது. அரிதான பிறவி இந்த ஆறாவது அறிவு மனிதனுக்கு. அந்த அரிதான பிறவியுடைய இனிமையை அனுபவிக்க முடியாமல் துன்பம் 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 படணும். அதனால நான் இந்த 6 துர்க்குணத்தையும் 5 பெரும் பழிச்செயல்களையும் விலக்கி கொள்ளணும். மற்றவங்க உனக்கு இந்த குணம் சரியில்லை, இந்த செயல் சரியில்லைன்னு சொன்னாக்க அதை ஏற்றுக்கொள்ள முடியல மனிதனால். தன்முனைப்பு இடம் கொடுக்காது. அதனால் சுயமாக சிந்திச்சு நீங்களே எதையெல்லாம் அந்த குணங்கள் அந்த செயல்கள் இருக்கோ அதையெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து விலக்கி கொள்வதற்கு முதல்ல மன வலிமை வேணும். அதுதான் தவம். தவத்தின் மூலமாக மனம் தனது வலிமையையும் திறமையும் பெருக்கிக் கொள்ளும். அப்போ அந்த வலிமையும் திறமையும் வச்சு மனத்தை தூய்மை செய்து கொள்ளணும். அதுதான் அகத்தாய்வு பயிற்சிகள்ங்கிறது. ஆசை சீரமைத்தல்ங்கிறார் மகரிஷி. எதுவெல்லாம் புலன்மயக்கத்தால் வந்த ஆசையோ அதையெல்லாம் நம்மிலிருந்து விலக்கி விட்டால் மிச்சம் இருக்கிறது அடிப்படை தேவைகளின்பால் இருக்கக்கூடியதை செயல்படுத்த தொடங்கும் போது அதுதான் ஞானம், அதுதான் அறிவே. நம்ம அறிந்த தெளிவில் வாழ்கிறோங்கிறது. அப்போ அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை இனிமையாக அமைத்து கொள்ள முடியும். மனிதனுடைய அறிவின் குறைபாட்டினால தான் இந்த மாதிரியான சில உடல் சிக்கல், மன சிக்கல், வாழ்க்கை சிக்கல் எல்லாம் சிக்கல் சிக்கல் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆசை தான். அதனால் அந்த ஆசைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான பயிற்சி, எதெல்லாம் தேவையானதோ அதை நம்ம நிறைவேற்றுவதற்கு நம்ம திறமைகளை உயர்த்தி கொள்ளணும், நம்ம ஆற்றலை உயர்த்தி கொள்ளணும். அதன் பிறகு அதையெல்லாம் நிறைவேற்றி முடிச்சிட்டோம் அப்படின்னா மனம் கலகலன்னு இருக்கும், அமைதியாகவும் இருக்கும் என்ற சிந்தனையை தான் இன்றைக்கு நமக்கு மகரிஷி தூண்டியிருக்கார். மேலும் சிந்திப்போம், தெளிவு பெறுவோம். வாழ்க வளமுடன்.